ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட் டின்னர் ஸ்பெஷலாக போயிட்டுருக்கு. தெரசா, சாப்பாடு எடுத்துக்கோ. சாப்பாடு. நெக்ஸ்ட் என்ன? காய், பரங்கிக்காய், நெய், குழம்பு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.
சோறு ஜில்லுன்னு தான் இருக்குது. குழம்பு, காய் எல்லாம் நெய்யெல்லாம் போட்டுருக்குது இல்லைங்களா? அதெல்லாம் சுட சுட இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
நைட் டின்னர்.
நெய் வாசனை செமையாக இருக்குது. சூப்பராக இருக்குது. பூசிங்க அது.
டேஸ்ட் நல்லா இருக்கா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.
சூப்பராக இருக்குது.
அவங்க சொல்ல சொல்ல எனக்கும் ஆர்வம் தாங்க. சூப்பராக இருக்கு.
நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது இதுக்கு மேலே பேச வராது ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுல இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னொரு சாப்பாட்டு வீடியோவில் சந்திப்போம். சார் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டுக்கிறாரு. ஓகே, பாய்.